தமிழகத்தில் எதுவுமே இல்லை, அமைதி பூங்கா என்று சொல்கின்ற தமிழக அரசு ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கிலிருந்து ஆரம்பித்து கோவை குண்டுவெடிப்பு, ஆர் எஸ் எஸ் அலுவலக குண்டுவெடிப்பு என்று தொடர்ச்சியாக தமிழகத்தில் மத பயங்கரவாத அமைப்புகள் இன்னமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் தேசிய புலனாய்வு முகமை மாசத்துக்கு ஒரு தடவை ரைடு பண்ணி எதற்காக ஆட்களை பிடிக்க வேண்டும்? அதுவும் coimbatore சிலிண்டர் வெடி விபத்து என்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் குறிப்பிட்டுட்டே இருந்தார். அப்போதிருந்து நாங்கள் சொல்கிறோம், இது சிலிண்டர் விபத்து கிடையாது, திட்டமிட்ட ஒரு மத பயங்கரவாதிகளுடைய தாக்குதல். கோவையில் இருக்கக்கூடிய மக்களை குறிவைத்து, அதிலும் குறிப்பாக சத்தியமங்கலம் காட்டிலே இஸ்லாமியர்கள் இல்லாத மற்றவர்கள் அனைவரையும் அழித்தொழிக்க வேண்டும் என அந்த வெடிகுண்டு விபத்திலே, அதாவது அந்த பயங்கரவாதி அந்த இடத்தில் இறந்து போன நபர் பேசியதெல்லாம் குற்றப்பத்திரிகையில் இருக்கிறது. நான்கு குற்றப்பத்திரிகைகள் இதுவரைக்கும் தேசிய புலனாய்வு முகமை கோவை கார் வெடிகுண்டு விபத்திலே வழக்கிலே தாக்கல் செய்திருக்கிறார்கள்.